Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
இட்லி, தோசை, சூடான சாதம், சப்பாத்தியோட எல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு அருமையான நூக்கல் குருமா எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த குருமா ப்ரிப்பேர் பண்ணும்பொழுதே வீடே அந்த வாசனை வந்து அப்படி நிறைஞ்சிருக்கும், அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். வாங்க இந்த சுவையான recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகுழுந்து, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வறுப்பட்டதுமே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். இது கூடவே இஞ்சி பூண்டு தட்டினது 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணது சேர்த்துக்கிறேன். இது கூடவே குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் வதங்கிட்டு இருக்கட்டும், குருமாக்கு தேவையானதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த குருமாக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இது கூட 15 தேங்காய் பீசஸ், நம்ம சட்னிக்கெல்லாம் சேர்ப்போம் இல்லையா, குட்டி குட்டி பீசஸாக அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பச்சை மிளகாய். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்ச நூக்களை சேர்த்துக்கலாம். இது வந்து 2 மீடியம் சைஸ் நூக்களை தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லை அந்த பச்சை மிளகாவோட காரமே போதுமானதாக இருந்துச்சுன்னா அப்படியே சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும் கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்க பச்சை மிளகா சேர்க்கும் போது கொஞ்சம் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவை சேர்த்து அந்த நூக்கலோட ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்செடுத்த அந்த மசாலா விழுதை அதில் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் இந்த குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டுடலாம். என்னோடய குக்கரில் ஒரு விசில் வந்துச்சுன்னா நூக்கல் வந்து நல்லா வெந்து குருமா சூப்பராக ரெடி ஆகிடும். உங்களோட குக்கரில் எத்தனை விசில் வச்சா கரெக்டாக இருக்கும்னு அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போது ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு நூக்கல் குருமா. அந்த விசில் வரும்பொழுதே வாசனை வீடு ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ கண்டிப்பாக இதை வந்து சுட சுட சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பத்தோட எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான நூக்கல் குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.